Welcome to Tenkasi Promoters. Tenkasi Promoters வழங்கும் ராயல் சிட்டி. தென்காசி மாவட்டம் பொட்டல்புதூர் டு நெல்லை செல்லக்கூடிய பிரதான சாலையில் நம்முடைய ராயல் சிட்டி அமைந்துள்ளது. நம்முடைய ராயல் சிட்டியினுடைய மிக பிரம்மாண்டமான தோற்றத்தை நீங்கள் தற்பொழுது பார்க்கின்றீர்கள். DTCP, RERA அரசு அங்கீகாரம் பெற்ற மனைகள் தற்பொழுது விற்பனைக்கு உள்ளது. 3 சென்ட் அளவுள்ள மனைகளாக பிரித்து தற்பொழுது மிக வேகமாக விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய இந்த ராயல் சிட்டியானது பொட்டல்புதூரிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பொட்டல்புதூரிலிருந்து நெல்லை செல்லக்கூடிய சாலையில் அடுத்து வரக்கூடிய மிக முக்கியமான ஊர் பாப்பான்குளம். பாப்பான்குளத்திற்கு அடுத்து நம்முடைய இடம் அமைந்துள்ளது. இந்த இடம் AP நாடனூர் பஞ்சாயத்து எல்கைக்கு உட்பட்டது. நம்முடைய ராயல் சிட்டிக்கு மிக அருகிலேயே கல்லூரிகள் அமைந்துள்ளது. இடைகால் நம்முடைய ராயல் சிட்டியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இடைகால் அமைந்துள்ளது. ராயல் சிட்டிக்கு முன்பாக செல்லக்கூடிய வாகனங்களையும் முக்கிய சாலையையும் நீங்கள் தற்பொழுது பார்க்கின்றீர்கள். நம்முடைய ராயல் சிட்டியில் அமைந்துள்ள மனைகள் அனைத்துமே அரசு அங்கீகாரம் பெற்ற மனைகள். DTCP, RERA மற்றும் AP நாடனூர் பஞ்சாயத்து அப்ரூவல் பெற்ற இடங்கள். 3 சென்ட் இடங்களாக வீட்டு மனைகளாக விற்பனை செய்து வருகின்றோம். மனைகளின் விற்பனை மிக விரைவாக நடைபெறுவதால் உங்களது இடத்திற்கு முன்பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதுதான் பொட்டல்புதூரிலிருந்து நம்முடைய ராயல் சிட்டிக்கு செல்லக்கூடிய பிரதான சாலை. ராயல் சிட்டியினுடைய முகப்பு பகுதியில் நாம் தற்பொழுது இருக்கின்றோம். இதிலிருந்து 33 அடி சாலையில் நாம் பயணிக்கின்றோம். இரண்டு புறமும் வீட்டு மனைகள் மிக வேகமாக விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களது இடத்திற்கு உடனடியாக முன்பதிவு செய்ய எங்களை அழையுங்கள். எங்களிடம் இடம் வாங்கி வீடு கட்ட விரும்பினால் அதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தருகின்றோம். முறையான பொறியாளர்களை கொண்டு சிறப்பான முறையில் வீடு கட்டியும் தருகின்றோம். இந்த இடம் பற்றிய மேலும் தகவல்களை அறிய எங்களை தொடர்பு கொள்ளவும். Tenkasi Promoters, 9790514761, வாழ்த்துக்கள். நன்றி.